ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா Madurai க்கு super saravana stores கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஹேங்கர் கலெக்ஷன் நிறையா உங்களுக்கு Dola silk, linen cotton, fancy cotton சேரீலாம் நிறைய கலந்துருக்கு. இந்த லைட் பிங்க்கில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. ஜரி பார்டர் வந்திருக்கு. எண்ணூற்றி ஐம்பது இந்த சேரீ ரேட்டு. இது வந்து ஃபேன்சி காட்டன் சேரீ முந்நூற்றி ஐம்பது, ரெட் கலரில் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரௌன் கலர் சேரீ Dola silk floral design பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு அறுநூற்றி இருபது. இது முந்தி டிசைன், இது வந்து ப்ளவுஸு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு. இதில் எல்லா சேரீயுமே கலந்து அந்த ஹேங்கர் கலெக்ஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ ரேட்டு முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு க்ரீன் கலரில் பார்டர் வந்திருக்கு, ஐநூற்றி இருபத்தஞ்சி. இதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிரே கலரில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க் வச்சு உங்களுக்கு டிஷ்யூ ஃபேன்சி காட்டன் கொடுத்துருக்காங்க, அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு. இந்த நல்ல ஒரு டார்க் பிங்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டத்தில் வந்து மல்டி கலரில் டிசைன் வந்திருக்கு. இது டோலோ சில்க் தான், தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி. நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்டில் சேரீயோட பாட்டத்தில் அழகாக கொடுத்துருக்காங்க. டோலோ சில்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டியில் இருக்குது. பட் டிஜிட்டல் பிரிண்டில் வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன் நிறையா இருந்தது. இந்த கிரே கலர் சேரீ ரேட்டு ஐநூற்றி எண்பத்தஞ்சு. அதுலேயும் இந்த லைட்டு பர்பிள் மாதிரி உங்களுக்கு சேரீயோட பாடத்தில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரல் டிசைன் பிங்க் கலரில் அழகாக வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு ஐநூற்றி இருபத்தஞ்சி.
இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி முப்பத்தஞ்சு. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி எண்பத்தஞ்சு. இந்த பிங்க்கு ப்ளூவும் கலந்ததும் பார்த்தீங்கன்னா லினன் காட்டன் சேரீ ஜரி பார்டர் வந்திருக்கு. இது வந்து டிஷ்யூ கட்டை நல்லா அழகாக இருப்பாருங்க. உங்களுக்கு லைட் ஆரஞ்சு ஷேடில் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த டோலோ சில்க் ரொம்ப அழகாக இருந்தது. இதோட ரேட்டு அறுநூற்றி இருபத்தஞ்சி. இப்போ நம்ம பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டன் சேரீ தான் பார்த்துருக்கோம். இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு நூற்றி எண்பத்தி ரெண்டு. அதில் இந்த ஆரஞ்சு கலர் சேரீ ரேட்டு நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் ப்ளவுஸ் வந்திருக்கு. இதோட அளவு வந்து பார்த்திங்கன்னா சேரீயோட அளவு ஆறு மீட்ரு தான் இருக்குது. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு நூற்றி அறுபத்தஞ்சி. ஆறு மீட்ரு தான் இருக்கும்போது உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து அளவு பார்த்து அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். இந்த பர்பிளும் உங்களுக்கு ஆரஞ்சு கலர் சேரீ ரேட்டு நூற்றி அறுபத்தஞ்சி. இதில் ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வரும். இந்த கவருக்குள்ளே இருக்கிற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது இரநூத்தி இருபத்தஞ்சி ரேட்டில் கொடுத்துருந்தாங்க. காட்டன் சேரீ தான். இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு நூற்றி எண்பத்தி ரெண்டு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு நூற்றி எண்பத்தஞ்சு. பிங்க்கும் க்ரீனும் கலந்து சேரீயோட பாடத்தில் டிசைன் போகுது. அதே டிசைனில் இந்த ரெட்டு ப்ளூ கலரு இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. நூற்றி எண்பத்தஞ்சு. இந்த லைட் ப்ரௌனில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு இந்த டிசைன் வந்திருக்கு. இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. இப்போ நம்ம பார்க்குற காட்டன் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் லாஸ்ட் செக்ஷனில் வச்சுருக்காங்க. ரேட் கம்மி கம்மியுள்ள கலெக்ஷன்லாம் நிறையா இருக்குது.
இந்த ஒயிட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஃப்ளோரல் டிசைன் வருது. க்ரீன் கலரில் பார்டர் வந்திருக்கு. இரநூத்தி இருபத்தஞ்சி. இந்த கவரில் வச்சுருக்க சே காட்டன் சேரீ எல்லா சேரீயோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறுவா இரநூத்தி இருபது மேலே தான் இருந்தது.